இன்றைய மன்னா. பிரபஞ்சத்தில் இரண்டு மனிதர்கள் மட்டுமே. வேத வசனங்கள். ரோமர் 5:19. ஏனெனில் ஒரே மனிதனுடைய கீழ்ப்படியாமையின் மூலம் அநேகர் பாவிகளாக கட்டியமைக்கப்பட்டது போலவே, ஒருவருடைய கீழ்ப்படிதல் மூலம் அநேகர் நீதிமான்களாக கட்டியமைக்கப்படுவார்கள். 1 கொரிந்தியர் 15:45. அந்தபடியே முதல் மனிதனாகிய ஆதாம் ஜீவிக்கிற ஆத்துமாவானான் என்றும் எழுதப்பட்டிருக்கிறது. கடைசி ஆதாம் ஜீவன்தரும் ஆவியானார். 1 கொரிந்தியர் 15:47. முதல் மனிதன் பூமியிலிருந்து உண்டான மண்ணானவன். இரண்டாம் மனிதன் பரத்திலிருந்து உண்டானவர். ஊழியத்தின் வார்த்தைகள். முழு பிரபஞ்சத்திலும் இரண்டு மனிதர்கள் மட்டுமே இருக்கிறார்கள் என்று நீங்கள் எப்போதாவது நினைத்திருக்கிறீர்களா? இருப்பினும் தேவனின் பார்வையில் ஆதாம் மற்றும் கிறிஸ்து என்ற இரண்டு மனிதர்கள் மட்டுமே உள்ளனர். நாம் அனைவரும் முதல் மனிதனில் அல்லது இரண்டாவதாக உள்ளோம். ஆதாம் முதல் மனிதன். அவர் முதல் மனிதர் மட்டுமல்ல, முதல் ஆதாமும் ஆவார். ஆதாம் தேவனால் படைக்கப்பட்டவன், அவனுக்கு தெய்வீக சுபாவம் மற்றும் தேவனின் ஜீவன் எதுவும் இல்லை. அவர் வெறுமனே தேவனின் படைப்பு, அவருடைய கை வேலை. கிறிஸ்து இரண்டாவது மனிதன் மற்றும் கடைசி ஆதாம். கிறிஸ்து இரண்டாவது மனிதன் மற்றும் கடைசி ஆதாம் என்று சொல்வதன் அர்த்தம் என்ன? கிறிஸ்து கடைசி மனிதன் என்று அர்த்தம். அவருக்கு பிறகு மூன்றாவது மனிதன் இல்லை, ஏனென்றால் இரண்டாவது மனிதன் கடைசி மனிதன். இந்த இரண்டாவது மனிதன் தேவனால் படைக்கப்படவில்லை. அவர் தேவனோடு கலந்த ஒரு மனிதர். அவர் மனிதனாக அவதாரம் எடுத்த தேவன். முதல் மனிதனிடம் தேவனின் தெய்வீக சுபாவம் மற்றும் ஜீவன் எதுவும் இல்லை, ஏனெனில் அவர் வெறுமனே தேவனின் படைப்பு. இரண்டாவது மனிதன் தேவனின் தெய்வீக சுபாவம் மற்றும் ஜீவனால் நிறைந்த தம் சிருஷ்டியுடன் தேவன் கலந்திணைவதாகும். அவர் தேவனுடன் கலந்த ஒரு மனிதன், ஒரு தேவ மனிதன். தேவனின் முழுமை எல்லாம் அவருக்குள் பொதிந்துள்ளது. கொலோசியர் 2:9. ஆமென்.